வணக்கம் பாலமுருகன். தேவையில்லாம இந்த சூர்யாவை, திருச்சி சூர்யாவை தேவையில்லாம இந்த ஜாம்பிஸ் ஃபுல்லா வலைத்தளங்கள்ல சோசியல் மீடியால உட்காந்து தாறு மாறா கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது என்னென்ன வார்த்தை பார்டர்ல பேச முடியுமோ அத்தனையுமே பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் இவங்களுடைய வேலையே அதுதான். கொஞ்ச நாளா இந்த சீமானுடைய வண்டவாளத்தை ஃபுல்லா எடுத்து தண்டவாளத்துல ஏத்திட்டா அப்படி இந்த திருச்சி சூர்யா. உடனே இவனுக்கு ஃபுல்லா கொக்கரிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு எப்படி இந்த காரியத்தை செய்யலாம். உடனே இந்த கிஷோர் கே சாமிங்கிற ஒரு பாப்பாரப்ப சொல்லியிருக்கான், அவன் எழுதியிருக்கான், ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளும் சில பர்சனலிசம் இருக்கும், அதை பொது தளத்துக்கு கொண்டுட்டு வந்தா அது ரொம்ப கேவலம். அதை விட இவன்கிட்ட இல்லாத கேவலத்தை விட மாற்று கட்சிகள்கிட்ட நிறைய கேவலம் இருக்கு அப்படின்னு வந்துட்டு அவரு ரொம்ப வெள்ளேந்தியானவர். யாரு? இந்த சீமான் ரொம்ப வெள்ளேந்தியானவர். வாயில விரல வச்சா கூட கடிக்கவே தெரியாது, அவர் அந்த அளவுக்கு வெள்ளேந்தியானவர் அப்படின்னு இந்த கிஷோர் கே சாமி இந்த சீமானுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கா. அப்படி ஏன்னா கொடுத்து பார்த்துப்பாங்க போல இருக்கு, வாயில விரல வச்சு பார்த்துப்பா அப்படி அவர் கடிக்கிறதுக்கு பதிலா சப்பி பார்த்துப்பார் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தன் பார்ப்பான், எல்லா பாப்பாங்களும் சேர்ந்து வந்து இவனுக்கு முட்டு கொடுக்குறாங்க. நல்லா பார்த்துக்கங்க, பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல்கள், இந்த வலதுசாரி கும்பல்கள் எல்லாருமே யாருக்கு முட்டு கொடுக்குறாங்க பார்த்தா சீமானுக்கு முட்டு கொடுக்குறாங்க. இந்த சீமானுங்கிறவன் வந்துட்டு இந்த திராவிடர் இயக்கத்துக்கும் இடதுசாரி கருத்துக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களுக்கும் எதிராக செயல்படுவான். அவனை வந்துகிட்டு பந்துஸ்தா பாதுகாப்பதற்கான வேலையை ஒட்டு மொத்தமா களம் இறங்கி இவங்க வேலை செய்வாங்க. அதன் அடிப்படையில இந்த பிஜேபிக்குள்ள இருக்கக்கூடிய சூர்யா, திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய சூர்யா, அவர் பண்ணினக்கூடிய வேலை இங்க நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஃபுல்லா இப்ப ஒவ்வொருத்தருடைய பர்சனல் கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே வெளியில விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல வந்து கடிச்சு கொதற ஆரம்பிக்கிறாங்க. நாம என்ன கேட்கிறோம்னு கேட்டீங்கன்னா, நீ கடிச்சு கொதறு என்னவோ பண்ணிட்டு போ, ஆனால் இது அத்தனை பர்சனலையுமே இந்த சாட்ட மாமா பைய எதுக்கு தன்னுடைய செல்போன்ல பதிவு பண்ணி வச்சிருந்தான்? அது ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. சீமானுடைய செல்போனுக்குள்ள இருந்து வெளியில எடுத்து விட்டா கூட அதுவே கேவலமான ஒரு ஹேபிட்டு. தன்னுடைய கேவலமான ஒரு வெளியிலே பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு விஷயங்களை தனக்குத்தானே செல்ஃபி எடுத்து எவனாவது வச்சுப்பானா? பைத்தியம் மட்டும்தான் செய்வான். அப்போ இந்த ஆள் பேசியிருக்கக்கூடிய இந்த பர்சனலிசம் எல்லாத்தையுமே அந்த ஆளுக்கு தெரியாம பல்புக்கு கீழே கேமரா வச்சு பிடிக்கக்கூடிய வேலையை இந்த மாமா பையன் செஞ்சுட்டு இருந்தானா, இவர்கள் எல்லாம் என்ன வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? அதுல அவன் உதிர்த்திருக்கக்கூடிய முத்து இருக்கு பாத்தீங்களா, எத்தனை வகை வகையான முத்து.
பணக்காரனாக இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பாக இருக்குது. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளைக்கார ஃபிகர்களாக வச்சுருக்கான், அதுதான் வெறுப்பாக இருக்குது.
அதுல பெண்கள் சம்பந்தமாக கொக்கரிப்பாங்க பாருங்க பொது மேடைகள்ல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நித்யானந்தா மீது இவனுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு, வன்மம். அதாவது அவன் தன்னை கடவுள் என்று காட்டிக்கொள்கிறான். அதே மனநிலை தான் இவனுக்கு இருக்கு. இவன் அரசியல்வாதின்னு தன்னை காட்டிக்கிறான். ஆனா நித்யானந்தா மனநிலையில இவன் செயல்பட்டு இருக்கான். அவன் தங்கம் போட்டுக்கொள்வது கூட இவனுக்கு வருத்தம் இல்லையா, தங்க அரியணையில் உட்கார்ந்துருக்கிறது கூட வருத்தம் இல்லையா. ஆனா அழகழகான ஃபிகர்களை வச்சுக்கிறது இவனால அடிச்சுக்க முடியல. இது ஒரு கேவலமான விஷயம். ரெண்டாவது, காளியம்மாளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட்,
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
Super certificate. ஏன்னா இவங்கிட்ட எவன் எவன்லாம் உள்ள உட்காந்து தொண்டு ஊழியம் செய்யறாங்களோ அவங்க அத்தனை பேத்துக்குமே கிடைக்கக்கூடிய சர்டிபிகேட் இதுதான். ஆனா இது தெரிஞ்சுதான் உள்ள போய் இவங்க எல்லாம் என்ன முறவாசல் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில வெளியில வந்து ஊழக்கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கக்கூடிய, ஒப்பாரி வச்சுட்டு இருக்கக்கூடிய வேலையை எனக்கு செஞ்சிருக்கு. இந்த பிசுறு, இந்த மசுறு, இந்த ஃபிகர் தான் இப்ப பயங்கர ட்ரெண்டிங் ஆகி போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இவன் பண்ணிக்கக்கூடிய சாட்டா மாமா பையன் பண்ணிருக்கக்கூடிய வேலை என்ன தெரியுங்களா? ஃபாரின் சரக்கு.
அண்ணே சாட்டை துரைமுருகனே, உனக்கு மனசாட்சி இருக்கானே? நீ பண்றது நியாயமான? அந்த தம்பி கிட்ட விஸ்கி என்ன பிராண்டுன்னு கேட்டேன், அந்த தம்பி சொல்லியிருப்பான். அதை ஒரு வீடியோவா போட்டு சொன்னா தானே நமக்கு தெரியும். இல்ல தம்பியா வீடியோ போட சொல்லேன். மான தமிழ் பிள்ளைகள் நாங்களும் டேஸ்ட் பார்க்கணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா? மனசாட்சியோட ஒரு வீடியோ போட்டு அதை என்ன பிராண்டுன்னு சொல்லணும். பாருங்க, கையெல்லாம் நடுங்குதுனே. சீக்கிரம் வீடியோ போடணும். வீடியோ முடிவுல திராவிடம் தான் குடிக்க வைத்துன்னு ஸ்ட்ராங்கா சொல்லணும். நன்றி, வணக்கம்.
சரக்கு வாங்கி கொடு. யாருக்கு சரக்கு? அண்ணனுக்கு சரக்கு. அப்போ இவனுங்க வச்சு நடத்தக்கூடிய கட்சிக்கு பேரு நாம் தமிழர் கட்சியா, அல்லது நாம் தடவல் கட்சியா, அல்லது நாம் தமிழர் கட்சியா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை நாம கேட்க வந்தோம்னா இவனுக்கு பேச்சு என்ன ஓராயிரம் பேச்சு பேசிட்டு இருக்காங்க. அதே பேச்சையும் அதே அணுகுமுறையையும் இங்க யார்கிட்ட கொண்டு வந்து வைக்க பாக்குறாங்க? திருச்சி சிவாட்ட வைக்க போகும்போதுதான்
இருக்கிற நான் ஆனானப்பட்ட திமுக ரவுடிசத்தையே பார்த்துட்டு வந்தேன். இவங்கெல்லாம் எனக்கு பிள்ளைகா பேலுக.
நான் நாளைக்கு சிஎம்யோ ரூலிங் கவர்மெண்ட்டையோ மினிஸ்டரையோ முதலமைச்சரோட முதன்மை குடும்பத்தையோ ஏத்து நின்று ஆட்சியில் இருக்கிறப்ப 3 வருஷம் ஆட்டி பார்த்தவன் நான். எனக்கு எல்லாம் எவ்வளோ நேரம் அவங்களை போட்டு பார்க்குறது? சும்மா அந்த ட்விட்டர்ல வந்து கமெண்ட் போடுறதும், இல்லை நாளைக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜில் மிரட்டுறதும், இல்லை கால் பண்ணி நாளைக்கு வெட்டிடுவோம் குத்திடுவாங்க. எவன் வரணும்? கமலாலயம் வாசல்லே 2 நாள் வேணாலும் பெட்ஷீட் போட்டு படுத்துருக்கேன். ஆம்பளை இருந்தால் எவனா வர சொல்லுங்க பார்ப்போம். தம்பி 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 நீ என்ன என்ன கழுத்தறுத்த, நான் அண்ணன் அண்ணன் ஒன்று என்னைக்காச்சும் விட்டு கொடுத்தேனா? அவ்வளோ பேர் எனக்கு கிழிக்கணும்னு நினைச்சேன்னா அவங்க இப்பயும் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, நான் பேசுறதுனால அவங்களுக்கு எந்த டேமேஜும் இல்லை, ஏன்னா இப்போதைக்கு எந்த தேர்தலும் வரப்போறது இல்லை, இவனால என்ன ஆயிரப்போகுதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது, 6 மாசத்துல எல்லா இடத்துலையும் கவுன்சிலர் எலெக்ஷன் வரப்போகுது. நீ நாளைக்கு என்னுடைய பேச்சோட இம்பாக்ட் என்ன, நாளைக்கு நீங்க என்ன கிழிக்க போறீங்கன்னு நான் பாக்குறேன். சார், தனிப்பட்ட முறையில் நான் உண்மையிலேயே இங்க வந்து நான் உன்னை முழுமையா நம்பியிருக்கேன். திரும்பி பார்த்து என் மேல தப்பு இருக்குதா இந்த இடத்துலயாச்சும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா 0.1% கூட இல்ல. அப்போ why should be I punished always?
அவர் தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை தான், உன்னைய மாதிரி கேவலமான உனக்கு அப்பனுக்கு பாட்டனுக்கு கூட்டனுக்கு இருக்கக்கூடிய ரவுடிசத்தெல்லாம் நான் பார்த்திருக்கேன். பெட்ஷீட் போட்டு கமலாலயம் வாசல்ல படுத்துக்கிறேன், நீங்க தில்லு இருந்தா ஆம்பளையா இருந்தா வாங்கடான்னு சொல்லியிருக்காப்பு. இவனுக்கு எல்லாருமே ஆம்பளை வேடம் போட்டு தரிக்கக்கூடிய ஒரு போலி ஆம்பளைகள் அப்படிங்கிறத இவனுங்களே நிரூபிச்சிருக்காங்க. எத்தனை வகையான சவால்கள், எத்தனை வகையான ஏவல்கள், எத்தனை வகையான போட்டிகள். நீ ஒருத்தனுக்கு ஒத்தைக்கு ஒத்த அப்படிங்கிற பேசக்கூடிய அந்த வார்த்தைய எத்தனை முறை இவன் பதிவு பண்ணியிருக்கான். எங்கேயாவது ஒரு இடத்துல சண்டைக்கு போயிருக்கானா அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். அதனால இப்ப இருக்கக்கூடிய இந்த காளியம்மாளுக்கு குறைந்தபட்சம் அறம், நேர்மை, மரியாதைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா முதல்ல வெளியில வந்து இவனுக்கு போட்டியா நீ ஒரு கட்சியை வச்சு நடத்து, அதுதான் முக்கியமான விஷயம். ஆனா இங்க இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே என்ன வேலை செய்வாங்க கேட்டீங்கன்னா, யார் யாரெல்லாம் சீமானுக்கு எதிராக வேலை செய்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் சீமானை தாண்டி சிந்திக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் சீமானின் ஆளுமை பண்புக்கு மிக அதிகமாக வளர்கிறார்களோ அவர்கள் அனைவருமே கட்டம் கட்டி விட்ட உடனே எங்க போய் சரணடைவாங்க கேட்டீங்கன்னா, ஒண்ணு பிஜேபி, இன்னொன்னு அதிமுக. காரணம், இந்த பிஜேபியும் அதிமுக, பிஜேபி RSS BJP AIADMK வழியாக உருவான கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை ஜாம்பிஸும் எதற்காக உருமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, RSS அடியாட்களாக உருமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகையால் இங்கே இருக்கக்கூடிய சீமான்கிறவன் ஒட்டு மொத்தமான தனது பணத்தை ஃபுல்லா கொள்ளையடிச்சுட்டு போகணுங்கிற காரணத்துக்காக தனக்கு கீழே இருக்கக்கூடிய கூடார ஆட்களை ஃபுல்லா தனக்கு மட்டுமே சம்பாதிக்கக்கூடியவனாக வச்சிருக்கணும் அப்படின்னுங்கிற ஸ்டேஜ் இருக்கும்போது இந்த பணத்துக்கு என்ன கணக்குன்னு கேட்கும்போது, உனக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துக்கு நீ செலவு பண்ணதுக்கு கணக்கு என்ன, அந்த கணக்கை நான் கேட்டேனா? நீ ஊரெல்லாம் போய் லாட்ஜ் போட்டு ரூமை போட்டு நல்லா சரக்கை போட்டு சலம்பிட்டு இருந்திருக்கியே, அந்த சரக்கு போடுறதுக்குரிய காசை நான் வந்து கேட்டேன்னா எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய காசை நீ வந்து என்ன கேட்கறதுங்கிற ரேஞ்சில் தான் இந்த முட்டல் மோதல் நடந்திருக்கு. அதுக்கு தான் இவன் பேசியிருக்கக்கூடிய வார்த்தை இந்த பிசுறு பின்னாடி இருக்கக்கூடிய மசுறு. அதனால இவங்க இந்த உலகத்துல கட்சி வச்சு நடத்தி இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சு இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய கொடியை ஆட்டக்கூடிய அளவுக்கு எங்க அண்ணன் நல்லா தூக்கி தமிழ் தேசியத்தை நிறுத்தி போடுவாரு அப்படின்னு இது பண்ணி போடுவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க இங்க ஜாம்பிஸ் இருக்காங்க பாத்தீங்களா. இவனுங்களை நினைத்தால் நாம் என்ன சொல்வது? இதுல படித்த கூட்டம் இருக்கின்றது, படிக்காத முட்டாள் கூட்டம் இருக்கின்றது. படித்த கூட்டம்ங்கிறது சொல்லக்கூடிய அவனுக்கு குறைந்தபட்ச படிப்பறிவு மட்டும்தான் இருந்திருக்குமே தவிர அவனுக்கு அடிப்படை அறிவு என்று ஒன்று கூட கிடையாது. இருந்திருந்தாலும் அந்த கட்சியை விட்டு அவன் போயிருக்க, அந்த கட்சியில முதல்ல இருக்கவே மாட்டான். அந்த அளவிற்கு இவங்க படு பாடரா தன்னுடைய லைஃபை வந்துகிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு கேவலம் நடந்தாலும் மெதுவா மெதுவா தனது கண்ணை மூடிக்கொண்டு அப்படியே இருக்கக்கூடிய இந்த சீமானோட கேடுகெட்ட பாடியை தாண்டத்தான் முயற்சிக்காங்களே தவிர லேசா தொட்டு எழுப்பி, டேய் என்னதான்டா இங்க நடக்குது, என்னடா அள்ளி அள்ளி இல்ல அருவி மாதிரி அள்ளி கொட்டுறாங்களே உன் மேல கம்ப்ளைண்ட்டை, எதுக்காவது ஒண்ணுக்கு நீ முதல்ல பதில் சொல்லிக்காடா அப்படின்னு இவனுங்க கேட்டிருந்தாங்கன்னா, இவனுங்க முதல்ல புத்திசாலிகள், இவனுங்க முதல்ல அறிவாளிகள், இவனுங்க முதல்ல அறிவை கொண்டு வந்து அரசியலை சிந்திக்கக்கூடிய ஒரு நேர்மையான இளைஞர்கள் நம்ம சொல்லிக்கலாம். விஜயலட்சுமிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து டயர்டாகி ஒரு ஓரத்துல உக்காந்துருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து விட்டு கூட இவன் இந்த சீமான் என்பவன் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய மாற்றை கொடுப்பான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட ஜாம்பிஸ் இருக்கிற வரை இந்த சீமானின் கொடி எவ்வளவு உயரத்துக்கு வேணா பறக்கும். அந்த பறக்கும் போது எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு கேவலமாக கிழிந்து தொங்கினாலும் அதற்கு அவன் வெட்கப்பட மாட்டான், கூச்சப்பட மாட்டான். ஏனென்றால் அவனை இயக்குவதற்கு, அவனுக்கு எலும்பு துண்டு போடுவதற்கு, அவன் நக்கி குடிப்பதற்கு அவனோட முதலாளி அங்க செஞ்சிட்டு இருக்கிற காரணத்தினால இவன் என்ன வேணா பேசுவான். மானத்துக்கும் வெக்கத்துக்கும் அஞ்சுகிற கூட்டம் இந்த நாம் தமிழர் கூட்டம் கிடையவே கிடையாது என்பதற்கு இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த வீடியோவும் ஒரு உதாரணம்.
ஆண்கள் அனைவரும் கட்டாயம் 2 திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என அறிவித்துள்ள எரித்ரியா நாட்டு அரசாங்கம் இதனை ஏற்றுக்கொள்ளாத ஆண்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் என எச்சரித்துள்ளது.
ஆப்பிரிக்க கண்டத்தில் செங்கடலை ஒட்டியுள்ள சிறிய நாடான எரித்திரியாவில் அடிக்கடி உள்நாட்டு போர் நடந்து வருவதால் அங்கு ஆண்களின் எண்ணிக்கை மளமளவென குறைந்துவிட்டது. அதே நேரத்தில் பெண்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதால் அவர்களை திருமணம் செய்ய ஆண்கள் கிடைப்பதிலும் தட்டுப்பாடு நிலவுகிறது. இதனால் பல பெண்கள் திருமணம் ஆகாமலேயே காலத்தை கழிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை தடுக்கும் வகையில் ஆண்கள் அனைவரும் கட்டாயம் 2 திருமணம் செய்ய வேண்டும் எனவும், இதனை ஏற்றுக்கொள்ளாத ஆண்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் எனவும் வினோத சட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம். அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம். அண்ணனோட பாஸ்போர்ட்டை சீக்கிரம் வாங்க, நம்ம எரித்திரியா போயிடுவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?